பிரான்சில் ஐரோப்பிய ஒன்றியத்தில் தயாரிக்கப்பட்ட பேட்டரிகள் கொண்ட மின்சார கார்களை கொள்வனவு செய்பவர்களுக்கு 1,000 யூரோ கூடுதல் போனஸ் வழங்கப்படும் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. பிரான்சில் மின்சார வாகனங்களை ஊக்குவிக்கும் முயற்சியாக இந்த கொடுப்பனவு வழங்கப்படும். இந்த நடவடிக்கை அக்டோபர் 1ஆம் தேதி முதல் அதிகாரப்பூர்வமாக நடைமுறைக்கு வரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய போனஸ் தற்போது நடைமுறையில் உள்ள சுற்றுச்சூழல் போனஸுடன் சேர்த்து வழங்கப்படும். இது ஜூலை 1ஆம் தேதி முதல் ஊக்க சக்தி சேமிப்பு சான்றிதழ்கள் அமைப்பால் நிதியளிக்கப்படும் திட்டத்தின் ஒரு பகுதியாகும். வருமான அளவுகளை பொறுத்து இந்த போனஸ் 200 முதல் 1200 யூரோக்கள் வரை மாறுபடும். குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு இது 4200 யூரோ வரை வழங்கப்படலாம். தொழில்துறை அமைச்சகத்தின் மதிப்பீட்டிற்கமைய இந்த கூடுதல் போனஸால் 2025ஆம் ஆண்டில் சுமார் 15,000 வாகனங்கள் மற்றும் 2026ஆம் ஆண்டில் 70,000 வாகனங்கள் கொள்வனவு செய்யப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது போர்ட், ரெனால், ஸ்டெல்லாண்டிஸ், ஹுண்டாய், வோக்ஸ்வேகன் போன்ற நிறுவனங்களின் மின்சார கார்களை உள்ளடக்கிய சுமார் 20 மாடல்களுக்கு பொருந்தும். இந்த போனஸ் பெற தகுதியுடைய வாகனங்களின் முழு பட்டியல் விரைவில் சுற்றுச்சூழல் மாற்று நிறுவனம் இணையதளத்தில் வெளியிடப்படும். இதில் சுற்றுச்சூழலுக்கு உகந்த குறைந்தபட்ச மதிப்பெண்ணை பெறும் வாகனங்கள் மட்டுமே பட்டியலிடப்படும். மேலும் பட்டியல் மாதந்தோறும் புதுப்பிக்கப்படும் என அரசாங்கம் தெரிவித்துள்ளது.